ஓம் சாய்ராம். சாய் பக்தர்கள் அனைவருக்கும் மகிழ்வான குருநாள் வணக்கங்கள். இன்று பிறந்த நாள் மனநாள் காணும் அனைத்து அன்பு உள்ளங்களும் நம் சாய்பாபாவின் அருளாலும் ஆசியாலும் நீண்ட ஆயுள், நிறை செல்வம், மகிழ்வான வாழ்வை பெற்று வளமாய் வாழ சாய்மகிமாவின் வாழ்த்துகள். என் அன்பு பிள்ளையே, இந்த வியாழனில் உன் எண்ண ஓட்டங்கள் எப்படி இருக்கின்றன என்பதை நான் சொல்லட்டுமா? ஒவ்வொரு வியாழக்கிழமையிலும் சாயப்பா, என்னுடைய நீண்ட நாள் கோரிக்கைக்கு ஏதாவது ஒரு வழியை அடுத்த வியாழக்கிழமைக்குள்ள எனக்கு காட்டிருங்க, என்னுடைய பிரச்சனைக்கான தீர்வை அடுத்த வியாழக்கிழமைக்குள்ள எனக்கு ஏதாவது ஒரு வழியில சொல்லுங்க அப்படின்னு நீ கேட்டுக்கிட்டே தான் இருக்க. ஆனா இதே வேண்டுதல் ஒவ்வொரு வியாழக்கிழமையிலும் தொடர்ந்து கொண்டுதான் போகுது. எனக்கான ஒரு வழி இன்னும் கிடைக்கவே இல்லையே அப்படின்னு உன்னுடைய மனதில் இருக்கும் அந்த ஏக்கத்தை நான் நன்கு அறிவேன். உன் மனதில் இருக்கும் அந்த வேண்டுதல்கள் நிச்சயம் நிறைவேறும். அதற்கான ஒரு வழியை இன்று நான் உனக்கு ஏதாவது ஒரு வழியில் நிச்சயம் காட்டுவேன். ஆனால் அதை நீதான் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். உன்னுடைய நீண்ட நாள் கோரிக்கைக்கான ஒரு வழியை இன்று நான் உனக்கு கொடுக்கத்தான் போகின்றேன். அதற்கு நீ செய்ய வேண்டியது ஒன்று மட்டுமே. என் வேண்டுதல்கள் எல்லாம் என் சாயப்பாவிற்கு தெரியும். என் சாயப்பா என் வேண்டுதல்களை கேட்டுவிட்டார், அதற்கான வழியை எனக்கு காட்டுகிறார் என்ற முழு நம்பிக்கையை என் மீது வை. அந்த நேர்மறை எண்ணத்தோடே இன்றைய நாளை துவங்கு. உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். வாழ்க வளத்துடன். ஜெய் சாய்ராம்.
प्रथमं साईनाथाय, द्वितीयं द्वारकामायिने, तृतीयं तीर्थराजाय, चतुर्थं भक्तवत्सले। प्रथमं साईनाथाय, द्वितीयं द्वारकामायिने, तृतीयं तीर्थराजाय, चतुर्थं भक्तवत्सले। पञ्चमं परमात्माय, षष्ठमं च शिर्डीवासिने, सप्तमं सद्गुरुनाथाय, अष्टमं मनादनादरे। नवमं निराडम्बराय, दशमं दत्तावतारिणे। एतानि दशनामानि त्रिसञ्चं यः पठे नरः, नवमं निराडम्बराय दशमं दत्तावतारिणे। एतानि दशनामानि त्रिसन्ध्यं यः पठे नरः सर्वकष्टभयान्मुक्तो साईनाथ गुरुकृपः।